இன்றைய I N M வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்சிகர தேசியவாத இயக்கங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா பகத்சிங்கு, கல்பனா தத்து, சூர்யா சென் இந்த மூன்று முக்கியமான புரட்சிகர தலைவர்களை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்புலேயும் இவங்களை பற்றி தான் இருக்குது, பன்னெண்டாம் வகுப்புலேயும் இவங்களை பற்றி தான் இருக்குது. இவங்களை பற்றி மட்டும்தான் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. புரட்சிகர தேசியவாத இயக்கங்கள் இந்தியாவில் எப்போ உருவாச்சுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் உருவாச்சுங்க. அப்போ உருவானவர் தான் இந்த பகத்சிங். பகத்சிங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர். எங்கே பிறந்திருக்காருன்னு பார்த்தா இவர் பிறந்த இடம் இப்போ வந்து இந்தியாவில் இல்லை, இது வந்து பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலம் ஒரு மாநிலம் இருக்குது. அதுக்குள்ளே லயல்பூர் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்துக்குள்ளே ஒரு கிராமம் இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தா ஜார்ன்வாலா அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் தான் பகத்சிங் பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா யாருன்னு பார்த்தா கிஷன் சிங், அம்மா பேர் வந்து வித்யாவதி கவுர். இவர் பதினாலு வயசில் இருக்கும் பொழுது ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்குங்க. இவருடைய பதினாலு வயசாக இருக்கும்போது தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கு. அதை பார்த்து இவருக்கு ஆங்கில அரசு மீது வெறுப்பு வந்திருக்கு. ஆங்கில அரசு மேலே வெறுப்பு வந்ததுனால என்ன பண்ணியிருக்காருன்னா பல ஆங்கில அரசுக்கு எதிரான புரட்சிகர இயக்கங்களெல்லாம் சேர்ந்திருக்காரு. எந்தெந்த இயக்கத்தில் சேர்ந்திருக்காருன்னு பார்த்தா நவ்ஜவான் பாரத் சபா, இந்துஸ்தான் ரிபப்ளிக்கன் அசோசியேஷன் போன்ற அமைப்புகளில் வந்து சேர்ந்திருக்காரு. இதில் குறிப்பாக இந்துஸ்தான் ரிபப்ளிக்கன் அசோசியேஷன் இந்த அமைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்புங்க. இந்த அமைப்பை உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தா சச்சின் சன்யால், ஜோகேஷ் சட்டர்ஜி இந்த ரெண்டு பேர் தான் உருவாக்கியிருக்காங்க. எங்கே உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா கான்பூரில் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கான்பூரில் உருவாக்குனாங்க. இது தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்துஸ்தான் குடியரசு இராணுவம்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பை யார் உருவாக்குனாங்க? சச்சின் சன்யால், ஜோகேஷ் சட்டர்ஜி. அதற்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்த அமைப்பில் நிறைய பேர் உறுப்பினராக சேர்றாங்க. இந்த அமைப்பில் வந்து புரட்சிகர திட்டங்களை நிறைய தீட்டுறாங்க. முக்கியமான திட்டம் என்னன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் கக்கோரி அப்படிங்கிற இடத்துல ரயிலில் வந்து கொள்ளையடிக்கிறது தான் முக்கியமான திட்டமாக வச்சுருந்துருக்காங்க. இது யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ராம் பிரசாத் பிஸ்மில், அஸ்பாகுல்லா கான் அப்படிங்கிற ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் லக்னோன்னு ஒரு இடம் இருக்குது, அதுக்குள்ளே காகோரி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் அரசுடைய வரி பணத்தை ஏற்றிக்கிட்டு, மக்கள்கிட்ட வாங்கின வரி பணத்தை ஏற்றிக்கிட்டு ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்திருக்கு. அந்த ட்ரெயினுக்குள்ளே குதித்து இந்த ரெண்டு பேரும் வந்து பணத்தை ஆட்டை போட்டிருக்காங்க. அதனால் ஆங்கில அரசு என்ன ஆயிடுச்சு, காண்டாயிருச்சு, இந்த அமைப்பை தடை பண்ணிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே உருவாக்கப்பட்டுச்சுங்க? கான்பூரில் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த அமைப்பை வந்து ஆங்கில அரசு தடை பண்ணிட்டாங்க. அடுத்தது இந்த அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் செப்டம்பர் மாதத்தில் மீண்டும் உருவாக்குறாங்க. இந்த முறை யார் உருவாக்குறாங்கன்னு பார்த்தா பகத்சிங்கும் அவங்களுடைய ஃப்ரெண்டு உருவாக்குறாங்க. யார் யாருன்னு பார்த்தா பகத்சிங்கு, சந்திரசேகர் ஆசாத், சிவராம் ராஜகுரு, சுக்தேவ் தாபர் இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குறாங்க. எங்கே உருவாக்குறாங்கன்னு பார்த்தா பஞ்சாபில் உருவாக்குறாங்க.
முன்ன உருவாக்குனது எங்கேங்க? கான்பூரில் உருவாக்குனாங்க. இப்போ எங்கே உருவாக்குறாங்க? பஞ்சாபில் உருவாக்குறாங்க. உருவாக்குனதோட மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேயே இந்த அமைப்புக்கு பேரை மாற்றவும் செய்கிறாங்க. முன்னாடி என்னவா இருந்தது? இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் இருந்தது. இப்போ வந்து அப்படி கிடையாது, இந்துஸ்தான் சமதர்மவாத குடியரசு அமைப்பு அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. இந்த அமைப்பில் இவங்களும் நிறைய புரட்சிகரமான திட்டங்களை எல்லாம் தீட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அமைப்பை எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தா, ரஷ்யாவில் வந்து புரட்சி ஏற்பட்டிருக்குங்க. புரட்சி ஏற்பட்டு அங்கே வந்து சோசியலிசவாத கட்சியெல்லாம் வந்து உருவாகியிருக்கும். அதே மாதிரியான ஒரு பொது உடைமை கட்சியை, பொது உடைமை சமூகத்தை இந்தியாவில் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அமைப்பு வழியாக நிறைய வன்முறையான செயல்களையும் பண்ணியிருக்காங்க. முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பரில் ஒரு படுகொலையை பண்ணியிருக்காங்க. என்ன படுகொலைன்னு பார்த்தா, இந்த சைமன் குழு அமைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சைமன் குழு இந்தியாவுக்கு வரும்பொழுது சைமனே திரும்பிப்போ அப்படிங்கிற போராட்டம் இந்தியா முழுக்க நடந்திருக்கும். அதில் லாலா லஜபதி ராய் அவரும் கலந்துருப்பார். அப்போ வந்து ஒரு தடியடி நடக்கும். அந்த தடியடியில் ஆங்கிலேயர் என்ன பண்ணுவாங்கன்னா, லாலா லஜபதி ராய் அடிச்சிருவாங்க. அதனால் அவருக்கு என்ன ஆகும்னா, காயம் ஏற்பட்டு அவர் இறந்து போயிடுவார். அவருடைய இறப்புக்கு காரணமான ஆங்கிலேயரை தண்டிக்கணும் அப்படிங்கிற முடிவை தான் ஃபஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த தடியடிக்கு காரணமான அதிகாரி யாருன்னு பார்த்தா, லாகூருடைய காவல்துறை கண்காணிப்பாளர் ஜேம்ஸ் ஏ ஸ்காட் அவர் தான் காரணம். அவரை போட்டு தள்ளலான்னு போகும்பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா, குறக்க வந்து தவறுதலாக சாண்டர்ஸ் அப்படிங்கிறவரை போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ ஆளை மாற்றி போட்டாங்க. இது ஒரு பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பரில். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பரில் இர்வின் பிரபு, இந்தியாவுடைய அரச பிரதிநிதி, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ட்ரெயினில் பயணம் பண்ணியிருக்காரு. அவருடைய ட்ரெயினையே வந்து கொளுத்தி விட்டாங்களாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் நிற்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஏப்ரல் எட்டாம் தேதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொழில் தகராறு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை இந்தியாவுடைய பார்லிமெண்ட்டில், அதாவது பிரிட்டன் காலத்தில் பார்லிமெண்ட்டில் அறிமுகப்படுத்தும் நாளாக வச்சுருந்துருக்காங்க. அதாவது அன்னைக்கு தான் அறிமுகப்படுத்துறதை பற்றி பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட போகிறோம், இப்படி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஏப்ரல் எட்டாம் தேதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளே நுழைஞ்சி புகைக்குண்டை வந்து வீசியிருக்காங்க. அதாவது பார்லிமெண்ட் மத்தியிலேயே புகைக்குண்டையும் வீசிட்டாங்களாம். குறிப்பாக இந்த வழக்கில் வந்து யார் யார் கைது பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ராஜகுரு, சுகதேவ், சிசிந்திரநாத் தாஸ், பகத்சிங் இவங்களை வந்து கைது பண்ணுறாங்க. மொத்தமாக இருபத்தோரு பேரை கைது பண்ணிட்டாங்க. இந்த இருபத்தோரு பேரை கைது பண்ணாங்க இல்லையா, இதை வந்து இரண்டாவது லாகூர் சதி வழக்குன்னு சொல்கிறாங்க. முதல் சதி வழக்கு கிடையாது, இரண்டாவது லாகூர் சதி வழக்கு. இதன் அடிப்படையில் இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா சிறையில் போட்டுறாங்க. சிறையில் போடும் பொழுது இந்த சிசிந்திரநாத் தாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கார். நான் எந்த தப்பும் பண்ணலை, சும்மா பிடிச்சி என்னை போட்டீங்க, நான் சாப்பிட மாட்டேன் ஒன்றும் மாட்டேன்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலு நாட்கள், எத்தனை நாட்கள்ங்க, அறுபத்தி நாலு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அவர் ஜெயிலே இறந்துருவாப்பில். பிறகு மற்றவர்களுக்கு தீர்ப்பு கொடுத்துருவாங்க.
பகத்சிங்கு, ராஜகுரு, சுகதேவ் இந்த மூன்று பேரும் தான் முக்கிய குற்றவாளிகள் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழாம் தேதி மரண தண்டனை விதிக்கப்படும். இவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே இந்த மூன்று பேரும் சேர்ந்து பஞ்சாப் மாநில ஆளுநருக்கு ஒரு லெட்டர் போடுறாங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலாளித்துவம், ஏகாதிபத்தியம் ஆகியவற்றுடைய நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே உங்களுடைய இந்த கொள்கையானது முடிய போகுது. இந்த போர் எங்களோட ஆரம்பிக்கலை, எங்களோட முடிய போகிறதும் கிடையாது. நாங்கள் வந்து போர் தொடுத்ததுனால தான் போர் கைதிகள் ஆனோன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் எங்களை வந்து தூக்கில் போடாதீங்க, எங்களை நிற்க வச்சு துப்பாக்கியில் வந்து சுடுங்க அப்படின்னு வந்து இவங்க லெட்டர் போட்டிருக்காங்க. என்ன ஒரு புரட்சிகரமான வாசகம் பாருங்கள். அடுத்து வந்து பகத்சிங் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தனியாகவே சில கூற்றுகளை கொடுத்துருக்காருங்க. புரட்சி அப்படிங்கிறது வெறும் குண்டு எரிதலோ கைத்துப்பாக்கியோ சுடுறதோ புரட்சி கிடையாது. புரட்சி அப்படிங்கிறது மனித குலத்துடைய பிரிக்க முடியாத உரிமை. சுதந்திரம் என்பது அனைவரின் அழியாத பிறப்புரிமை. மாபெரும் லட்சியத்துக்காக நம்ம அளிக்கக்கூடிய ஒவ்வொரு தியாகமும் அதற்கு முன் பெருசல்ல அப்படின்னு சொல்லிட்டு பகத்சிங்கே சொல்லியிருக்காருங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே இந்த மூன்று பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புரட்சி ஓங்குக, அதாவது இன்குலாப் ஜிந்தாபாத்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாசகத்தை முழங்கியிருக்காங்க. பாட்டாளி வர்க்கம் வாழ்க அப்படிங்கிற கோஷத்தையெல்லாம் போட்டிருக்காங்க. இறுதியாக என்ன நடக்குதுன்னு பார்த்தா, லாகூர் சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை, அதாவது காலையில் நேரத்தில் பகத்சிங்கு, ராஜகுரு, சுகதேவ் மூன்று பேருமே தூக்கிலிடப்பட்டாங்க. குறிப்பாக இதில் வந்து பகத்சிங் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க. அந்த புத்தகத்தின் பெயர் நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் என்ன கருத்து சொல்கிறாருன்னு ஜஸ்ட்டு பார்ப்போம். நான் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்த பிறகு என்னுடைய நம்பிக்கைகள், என்னுடைய முந்தைய தீர்மானங்கள் எல்லாமே மாற்றத்துக்குள்ளாயிருச்சு. நான் முன்னாடி நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோற ஆரம்பிச்சிருச்சு. எதனால்? நான் படித்ததுனால. தீவிரமான தேவை ஏற்பட்டால் மட்டும்தான் வன்முறையை நம்ம கையாள்வது பொருத்தமாக இருக்கும், நியாயமாக இருக்கும். அதாவது தீவிரமாக தேவைப்பட்டால் வன்முறையை கையாளலாம். ஆனால் அனைத்து பொதுமக்களுக்கும் இயக்கங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கணும்னா அது அகிம்சையாக தான் இருக்கும். நம்ம எந்த லட்சியத்துக்காக போரிடுறோமோ அந்த லட்சியத்துடைய தூய கருத்து தான் மிக முக்கியம். அதாவது அதில் இருக்கிற மைய கருத்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பகத்சிங்கு நான் ஏன் நாத்திகனானேன் அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்லிட்டு போயிட்டாருங்க. அடுத்து நம்ம இரண்டாவது தலைவரை பார்க்க போகிறோம். இரண்டாவது தலைவர் யாருன்னு பார்த்தா கல்பனா தத். கல்பனா தத்தை பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா கல்பனா ஜோசின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க பிசி ஜோசி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்குவாங்க. இந்த பிசி ஜோசியை திருமணம் பண்ணதுனால இவங்க பேரை வந்து கல்பனா ஜோசின்னு மாற்றிக்குவாங்க. இவங்க யாருன்னு பார்த்தா சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல் நடக்கும். அதை பற்றி நம்ம பின்னாடி படிப்போம். அந்த படை தாக்குதலில் ஆண்கள் மாதிரி ஆயுதம் தாங்கி போராடிய ஒரு பெண்மணி, ஆயுதம் தாங்கி போராடிய ஒரு பெண்மணி தான் இந்த கல்பனா தத்து.
இவங்களை நம்ம தனியாக ஒரு கண்டென்ட்டாக பார்க்க முடியாது. அதனால் இவங்களோட சம்மந்தப்பட்ட இன்னொரு தலைவரோட சேர்த்தி பார்க்கலாம். அடுத்த மூன்றாவது தலைவர் யாருன்னு பார்த்தா சூர்யா சென். இவங்களும் கல்பனா தத்தும் இணைந்து தான் செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தா சூர்யா சென். இவர் தான் முக்கியமான மூளையாக செயல்பட்டவர். இவர் யாருன்னு பார்த்தா வங்காளத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார வேலை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. இந்த சூர்யா சென் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் தீவிரமாக பங்கெடுத்திருக்காரு. குறிப்பாக கதர் கதர் ஆடையும் அணி வந்து வந்திருக்காரு. இவரும் இந்திய குடியரசு இராணுவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. இவர் உருவாக்கிய அமைப்பை பார்த்துக்கோங்க, அது முக்கியம். இந்திய குடியரசு இராணுவம். குறிப்பாக இந்த இந்திய குடியரசு இராணுவம் என்ன பண்ணுதுன்னா கொரில்லா போர் முறையில் தாக்குதலை நிகழ்த்தது. கொரில்லா போர் அப்படின்னு சொல்லும்போது மராத்தியர்கள் இந்த கொரில்லா போர் முறையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. மராத்தியர்கள் உள்ளிட்ட நிறைய வரலாற்று பாடங்களை நம்ம வந்து வீடியோவை போட்டிருக்கோம். அதனுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வீடியோவுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. கொரில்லா போர் முறையை இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க நம்ம பார்த்துட்டோம் இல்லையா. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சிட்டகாங் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு படைத்தளம், அந்த படைத்தளத்தை போய் என்ன பண்ணுறாங்கன்னா தாக்குறாங்க. தாக்கிட்டு அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு அந்த இடத்துல தேசிய கொடியை ஏற்றுறாங்க. தேசிய கொடியை ஏற்றிட்டு வந்தே மாதரம், புரட்சி ஓங்குக அப்படிங்கிற கோஷங்களையெல்லாம் போடுறாங்க. குறிப்பாக மூன்று வருஷம் இதே மாதிரி சண்டை வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் நடந்துகிட்டே இருக்குங்க. அடுத்தது கடைசியாக என்ன ஆகுதுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பிப்ரவரியில் சூர்யாசென் வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செஞ்சு அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்துகிறாங்க. இவங்க மேலே போடப்பட்ட வழக்கு என்னன்னு பார்த்தா பேரரசுக்கு, அதாவது இங்கிலாந்து பேரரசுக்கு எதிராக போரை நடத்தினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. குறிப்பாக இந்த கல்பனா ஜோஷி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. சிட்டகாங் ஆர்மர்லி ரைடர்ஸ் அப்படிங்கிற மாதிரி புத்தகம். இந்த புத்தகத்தில் அவங்க நிறைய தகவலை கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகத்தில் அவங்க சொல்கிற ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தா, இந்த சிட்டகாங் தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த புரட்சிகரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்தில் இருந்த தல்காட் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போய் தங்கியிருக்காங்க. அந்த கிராமத்தை வந்து ஆங்கில படைகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு வீடாக போய் சோதனை போட்டிருக்காங்க. அந்த படையுடைய கேப்டன் யாருன்னு பார்த்தா கேமரூன் அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு வீடாக போய் டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு வீடாக சோதனை பண்ணும்பொழுது ஒரு ஏழை பிராமண பெண் இருந்திருக்காங்க, விதவை பெண். அவங்க ஹஸ்பண்ட் இல்லையாமா, ஒரே ஒரு குழந்தை மட்டும். அந்த விதவை பெண் யாருன்னு பார்த்தா சாவித்திரி தேவிங்கிறவங்க. அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் யாராவது புரட்சிகரவாதிகள் ஒளிஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத சோதனை போட்டிருக்காங்க. அப்போ அங்கே ரெண்டு பேர் தங்கியிருக்காங்க, பட் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அந்த புரட்சிகரவாதிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கேப்டன் கேமரூனை வந்து போட்டு தள்ளிட்டாங்களாம். இந்த சம்பவம் நடந்த பிறகு ஆங்கில அதிகாரிகளும் ஆங்கில அரசும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அம்மா கிட்ட உண்மையை கறக்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
அதாவது மிரட்டி பார்த்துருக்காங்க. கடைசியாக வந்து நான் உனக்கு சொத்து தரேன், உனக்கு தங்கத்தை தரேன் அப்படின்னு ஏகப்பட்ட ஆசைவாதி வார்த்தைகளையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அம்மா வந்து எதுக்குமே அடிப்பணியாமல் நடந்த உண்மையை மறைச்சிருச்சான். இவங்க வந்து எப்படி இறந்தாருன்னு எனக்கு தெரியாது, யார் கொன்னாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருச்சான். அதை பற்றி இந்த அம்மா பெருமையாக பேசியிருக்காங்க. யார்? இந்த கல்பனா தத் வந்து அவங்க எழுதிய புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. படிப்பறிவு இல்லாத ஒரு ஏழையாக இருந்தும் தங்கத்தை கொடுக்குறேன்னு சொல்லியும் அந்த அம்மா வந்து அதெல்லாம் ஏற்றுக்கல, உண்மையான இந்திய விடுதலைக்காக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுச்சு அப்படின்னு பெருமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். அந்த கைது செய்யப்பட்ட சூர்யாசன் பிறகு பதினோரு மாதங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஜனவரி பன்னெண்டாம் தேதி அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அவர் வந்து இறந்து போயிடறாப்பிள்ளைங்க. அடுத்தது வந்து இந்த சூர்யாசன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆனந்த குப்தா அப்படிங்கிறவர்கிட்ட ஒரே ஒரு முக்கியமான கருத்தை மட்டும் சொல்லியிருக்காரு. அந்த கருத்தோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஏற்பாடு செய்ய இளைஞர்கள் வந்து முன்வர வேண்டும், இந்த பாதையை வந்து தேர்ந்தெடுக்கணும். இந்த ஆயுதம் தாங்கிய இந்த போராட்டம் அப்படிங்கிறதுல நம்ம பலர் வந்து இழக்கலாம், அதாவது பலர் வந்து இழந்து போகலாம், பலரை நம்ம இழக்கவும் கூடும். ஆனால் உன்னதமான நோக்கத்திற்காக நம்ம செய்யக்கூடிய தியாகம் எதுவுமே வீண் போகாது. அதனால் ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு எல்லாருமே வந்து முன் வர வேண்டும் அப்படிங்கிறத சூர்யாசென் வந்து ஆனந்த் குப்தா அப்படிங்கிறவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவில் புரட்சிகர தேசியவாத இயக்கங்களை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தியடிகள் தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கம் அல்லது சட்டமறுப்பு இயக்கம், அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இதே மாதிரி நிறைய I N M video போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா இந்த வீடியோவுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்டு, இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்கேன். மறக்காமல் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. All the best.